கர்நாடக மாநிலத்தில் உப்பள்ளி, தார்வார் டவுன், கமலாபுரம், கூகார் பகுதியை சேர்ந்தவர் தான் ஜோதி. இவங்களுக்கு வயது இருபத்தாறு. இவங்களுக்கு திருமணமாகி கணவர் மற்றும் ஐந்து வயதில் சஹானா என்ற ஒரு மகள் இருக்காங்க. இந்த குழந்தையால வாய் பேச முடியாது. இந்த ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தை. ஜோதியுடைய கணவர் வந்து தாகூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு வராரு. இந்த நிலையில தான் ஜோதிக்கும் அதே பகுதியை சேர்ந்த ராகுல் என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியிருக்கு. ரெண்டு பேருமே அடிக்கடி வெளியூர் சென்று அங்கு லாட்ஜில் அறை எடுத்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. சில நேரங்களில் வீட்டில் வந்து கணவன் இல்லாத போது கூட ராகுலுக்கு ஜோதி வந்து ஃபோன் பண்ணி வீட்டிற்கு வர வச்சு அங்கேயும் ரெண்டு பேரும் வந்து உல்லாசமாக இருந்திருக்காங்க. சில நேரங்களில் ரெண்டு பேருமே வீட்டில் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கும்போது அவருடைய மகளான சஹானா வந்து இவங்களுடைய உரையாடலுக்கு இடையூறாக இருந்திருக்காங்க. இதனால் தன்னுடைய மகளை வந்து ஜோதி அ- அடிச்சிட்டும் வந்திருக்காங்க. கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அஹ், ஜோதியுடைய கணவர் வந்து வீட்டில் இல்லை. இதை சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட ஜோதி ராகுலை ஃபோன் ராகுலுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர வச்சிருக்காங்க. அங்கு கணவன் வந்து வீட்டில் இல்லாததால் இவரும் உடனே வந்து போயிருக்கார். உடனே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இவரும் உடனே போயிருக்காங்க. அங்கு ராகுல் சிறிது நேரத்தில் கள்ளக்காதலி வீட்டுக்கு போயிருக்காரு. அங்கு ரெண்டு பேருமே கொஞ்சம் நேரம் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே போய் அறையில் உல்லாசமாக இருந்திருக்காங்க. அப்போது திடீர்னு அவருடைய குழந்தையான சஹானா வந்து அழ ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சத்தம் கேட்டு வந்த ஜோதி சஹானாவை திட்டிவிட்டு மறுபடியும் போய் கள்ளக்காதலோட உல்லாசமாக இருந்திருக்காங்க. ஆனால் அந்த குழந்தை வந்து அழுகை நிப்பாட்டலை, திரும்பவும் விடாமல் வந்து அழுதுருக்கு. இதனால் ஜோதி திரும்பவும் வந்து தன்னுடைய மகளை வந்து கம்பால் அடித்து தாக்கிட்டு இதுக்கப்புறம் அழுது அவனை கொன்னே போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மகளை வந்து அடிச்சுட்டு திரும்ப போயிட்டு ராகுலோட வந்து உல்லாசமாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ராகுல் வந்து ஆஹ், எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவர் வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. இந்த நிலையில தான் தன்னுடைய கள்ளக்காதலுக்கு தன்னுடைய மகள் தொடர்ந்து இடையூறாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவளை தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லி ஜோதி முடிவெடுத்திருக்காங்க. அதன்படி தான் தூங்கி கொண்டிருந்த சஹானாவை கையாலேயே தன்னுடைய கையா கையாலேயே அவருடைய கழுத்தை நெரித்து கொலை செஞ்சுட்டு அங்கிருந்து தப்பி ஓடிட்டாங்க. இது குறித்த தகவல் அறிந்த தார்வார் உபநகர் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து சஹானாவுடைய குழந்தையான சஹானாவுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக உப்பள்ளி கிம்ஸ் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. விசாரணையில் ஜோதி தான் தன்னுடைய பெற்ற மகளான சஹானாவை கழுத்தை நெரித்து கொலை செய்ததும் போலீசாருக்கு தெரிய வந்தது. இதையடுத்து தப்பிச் சென்ற ஜோதியை கண்டுபிடித்து போலீசார் அவரை அதிரடியாக கைதும் செய்தனர். கள்ளக்காதலுக்கு இடையராக குழந்தையான சஹானா இருந்ததால அவரை கொலை செய்தேன் என்று ஜோதியும் போலீசாரிடம் வாக்குமூலம் அளிச்சிருக்காங்க. பின்னர் போலீசார் ஜோதியை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைச்சிருக்காங்க.